குவிஸ்மங்ஸ்க்கு வரவேற்கிறோம். இந்த ஐம்பத்தேழு கேள்விகளுடன் உங்கள் தேவதை கதைகளின் வேடிக்கை அறிவை சோதிக்கவும். லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். நடனத்தில் சிண்ட்ரெல்லா எதை இழந்தாள்? அவளது கிரீடம், அவளது கண்ணாடி செருப்பு அல்லது அவளது மந்திரக்கோல்? பதிலா அவளது கண்ணாடி செருப்பு. நரி எந்த பன்றியின் வீட்டை இடிக்கவில்லை? வைக்கோல் வீடு, குச்சி வீடு அல்லது செங்கல் வீடு? சரியான பதில் செங்கல் வீடு. மனித கால்களுக்காக சிறிய நீர்மகள் எதை மாற்றிக்கொண்டாள்? அவளது அழகான குரல், அவளது சிப்பி கிரீடம் அல்லது அவளது சிறந்த நண்பன் ஃப்ளவுண்டர்? அவளது அழகான குரல், அவ்வளவுதான். தூங்கும் அழகியை நீண்ட உறக்கத்திலிருந்து எது எழுப்பியது? ஒரு சத்தமான அலாரம் கடிகாரம், ஒரு உண்மையான காதலின் முத்தம் அல்லது ஒரு கப் கடுகடுப்பான காஃபி? மேலும் அது ஒரு உண்மையான காதலின் முத்தம். ரம்ப்லஸ்டில்ஸ்கின் வைக்கோலை எதாக மாற்றினான்? மினுமினுக்கும் வெள்ளி, பிரகாசமான நகைகள் அல்லது பிரகாசிக்கும் தங்கம்? பிரகாசிக்கும் தங்கம், அவ்வளவுதான். ஜினியுடன் அலாடின் கண்ட மந்திர பொருள் எது? ஒரு மந்திர மோதிரம், ஒரு பறக்கும் கம்பளம் அல்லது ஒரு பழைய எண்ணெய் விளக்கு? ஆம், அது ஒரு பழைய எண்ணெய் விளக்கு. மூன்று கரடிகளின் கஞ்சியை யார் சாப்பிட்டார்கள்? சிறு சிவப்பு தொப்பி, கோல்டிலாக்ஸ் அல்லது பினோக்கியோ? மேலும் அது கோல்டிலாக்ஸ். பைடு பைப்பர் எந்த கருவியை வாசித்தார்? ஒரு ட்ரம், ஒரு எக்காளம் அல்லது ஒரு மந்திர புல்லாங்குழல்? ஒரு மந்திர புல்லாங்குழல் சரி. தீய சூனியக்காரி எந்த வகை வீட்டில் வசித்தாள்? கல்லாலான கோட்டை, மரத்தாலான குடிசை அல்லது ஜிஞ்சர் பிரெட் வீடு? ஜிஞ்சர் பிரெட் வீடு, அற்புதம்.
லிட்டில் ரெட் ரைடிங் ஹூட் தனது கூடையில் என்ன கொண்டு சென்றாள்? விளையாட்டுப் பொருட்கள், சுவையான பொருட்கள் அல்லது புத்தகங்கள்? ஆம், அது சுவையான பொருட்கள். ராட்சசனின் கோட்டைக்குச் செல்ல ஜாக் எதில் ஏறினான்? ஒரு உயரமான மரம், ஒரு மாய பீன் கொடி அல்லது ஒரு நீண்ட கயிறு? ஒரு மாய பீன் கொடி. அருமை. ஸ்னோ ஒயிட்டின் மாயாஜால ஆப்பிளின் நிறம் என்ன? சிவப்பு, பச்சை அல்லது மஞ்சள்? சரியான பதில் சிவப்பு. ரப்புன்செல் இளவரசனுக்காக என்ன கீழே விட்டாள்? அவளது நீளமான ஸ்கார்ஃப், அவளது வலிமையான கயிறு அல்லது அவளது நீளமான முடி? யூகித்தீர்களா? அது அவளது நீளமான முடி. மனிதனாவதற்கு முன் தவளை இளவரசன் என்ன விலங்காக இருந்தான்? ஒரு மீன், ஒரு தவளை அல்லது ஒரு பறவை? மேலும் அது ஒரு தவளை. பல மெத்தைகளுக்கு அடியில் இளவரசி என்ன உணர்ந்தாள்? ஒரு சிறிய கல், ஒரு சிறிய பட்டாணி அல்லது ஒரு மென்மையான இறகு? அது ஒரு சிறிய பட்டாணி. பியூட்டியின் தந்தை அவளுக்காக எந்த மலரை பறித்தார்? ஒரு டூலிப், ஒரு டெய்சி அல்லது ஒரு ரோஜா? பதில் ஒரு ரோஜா. ஸ்னோ ஒயிட்டுடன் எத்தனை குள்ளர்கள் வாழ்ந்தனர்? ஐந்து, ஏழு அல்லது பத்து? ஏழு. மிக நன்று. பாலத்தின் கீழ் ட்ரால் எதை காத்து வந்தது? பொம்மைகள், மிட்டாய் அல்லது ஒரு ஆறு? ஒரு ஆறு. அற்புதம். பாதையை குறிக்க ஹான்சல் எதை பயன்படுத்தினான்? கற்கள், இலைகள் அல்லது மலர்கள்?
கற்கள் மிக நன்று. ஓடும்போது ஜிஞ்சர்பிரெட் மனிதன் என்ன சொன்னான்? முடியுமானால் என்னை பிடி, நான் மிகவும் வேகமாக இருக்கிறேன். அல்லது ம். பதிலா முடியுமானால் என்னை பிடி. பேரரசரின் புதிய ஆடைகளில் என்ன சிறப்பு இருந்தது? அவை முட்டாள் மக்களுக்கு தெரியாது. அவை வைரங்கள் போல் ஜொலித்தன. அல்லது அவை நிறங்களை மாற்றின. யூகித்தீர்களா? அது அவை முட்டாள் மக்களுக்கு. பூட்ஸ் பூனை தன் எஜமானருக்கு என்ன ஆசைப்பட்டான்? தங்க நாணயங்கள், ஒரு கோட்டை அல்லது ஒரு மகிழ்ச்சியான குடும்பம். பதில் ஒரு கோட்டை. காலணி தைப்பவர் குட்டி பூதங்களுக்காக என்ன விட்டார்? புதிய காலணிகள், உணவு அல்லது சிறு உடைகள். சிறு உடைகள், சரி. சின்ன சிவப்பு கோழிக்கு ரொட்டி சுட யார் உதவினார்கள்? யாரும் இல்லை, பூனையும் நாயும் அல்லது அதன் குஞ்சுகள். யாரும் இல்லை, அருமை. சூப்பின் மாயாஜால முக்கிய பொருள் என்ன? ஒரு பளபளப்பான கூழாங்கல், ஒரு பெரிய உருளைக்கிழங்கு அல்லது ஒரு சிறப்பு மூலிகை. சரியான விடை ஒரு பளபளப்பான கூழாங்கல். பினோக்கியோ பொய் சொன்னபோது அவனது மூக்கு என்ன செய்தது? சுருங்கியது, நீளமாக வளர்ந்தது அல்லது நிறம் மாறியது. சரியான விடை நீளமாக வளர்ந்தது. லிட்டில் ரெட் ரைடிங் ஹூட்டுக்காக ஓநாய் என்னவாக நடித்தது? ஒரு நல்ல வேட்டைக்காரன், அவளுடைய பாட்டி அல்லது பேசும் மரம். பதிலா அவளுடைய பாட்டி. ராபஞ்சல் எந்த வகையான கட்டிடத்தில் வசித்தாள்? ஒரு சிறிய குடிசை, ஒரு ஆடம்பரமான அரண்மனை அல்லது ஒரு உயரமான கோபுரம். ஒரு உயரமான கோபுரம். அற்புதம்.
பீட்டர் பான் எதை இழந்தான்? அதை வெண்டி சரி செய்ய உதவினாள். அவன் தொப்பி, அவன் நிழல் அல்லது அவன் வாள்? யூகித்தீர்களா? அது அவன் நிழல். The Princess and the Pea கதையில் இளவரசன் எதை கண்டுபிடிக்க வேண்டும்? ஒரு மந்திர ரத்தினம், ஒரு உண்மையான இளவரசி அல்லது ஒரு தங்க கிரீடம்? அது ஒரு உண்மையான இளவரசி. சிண்ட்ரெல்லா பந்துக்கு தயாராக எந்த விலங்குகள் உதவின? புறாக்கள் மற்றும் பூனைகள், எலிகள் மற்றும் பறவைகள் அல்லது அணில்கள் மற்றும் முயல்கள்? யூகித்தீர்களா? அது எலிகள் மற்றும் பறவைகள். மீனவனின் மனைவி மாய மீனிடம் தொடர்ந்து எதை கேட்டாள்? மேலும் ஆசைகள், மேலும் அதிகாரம் அல்லது ஒரு தங்கப்படகு? மேலும் அது மேலும் அதிகாரம். ஜாக் அண்ட் the Beanstalk கதையில் ராட்சசன் அடிக்கடி என்ன சொன்னான்? ஃபீ ஃபை ஃபோ ஃபம் ஹிக்கரெடி கரிடாக் அல்லது open sesame? Fee fi fo fum சரி. பந்துக்கு முன் சிண்ட்ரெல்லாவின் வேலை என்ன? சமைத்தல், சுத்தம் செய்தல் அல்லது பாடல் பாடுதல்? சுத்தம் செய்தல் மிக நன்று. கரடிகளின் வீட்டில் கோல்டிலாக்ஸ் எதை உடைத்தது? ஒரு ஜன்னல், ஒரு நாற்காலி அல்லது ஒரு தட்டு? ஒரு நாற்காலி சரியாக. பூட்ஸ் பூனையின் எஜமானர் பணக்காரராக எந்த விலங்கு உதவியது? ஒரு நாய், ஒரு எலி அல்லது ஒரு பூனை? பதிலா ஒரு பூனை. ஜாக்கின் அம்மா அவர் மீது ஏன் கோபமாக இருந்தார்? அவர் தனது பொம்மைகளை இழந்தார், அவர் தங்கள் பசுவை விற்றார் அல்லது அவர் குழப்பம் செய்தார். மேலும் அது அவர் தங்கள் பசுவை விற்றார். சிறு தேவதை பாட எதை பயன்படுத்தினாள்? ஒரு மந்திர புல்லாங்குழல், அவளது அழகான குரல் அல்லது ஒரு கடல் சிப்பி கொம்பு? பதிலா அவளது அழகான குரல்.
இரவில் காலணிகள் செய்பவரின் குள்ளர்கள் என்ன செய்தார்கள்? தொப்பிகள், காலணிகள் அல்லது கையுறை? காலணிகள் சரியாக. இறுதியில் இஞ்சி அப்பம் மனிதனை எந்த விலங்கு சாப்பிட்டது? ஒரு பூனை, ஒரு நாய் அல்லது ஒரு நரி? ஒரு நரி. நீங்கள் செய்துவிட்டீர்கள். பெரிய கெட்ட ஓநாய் எதை வீழ்த்த முயன்றது? ஒரு பெரிய மரம், மூன்று சிறிய வீடுகள் அல்லது ஒரு உயரமான மலை? மூன்று சிறிய வீடுகள் சரியான இலக்கு. சிண்ட்ரெல்லாவின் தேர் எந்த காய்கறியாக மாறியது? கேரட், பூசணிக்காய் அல்லது சுரைக்காய்? பூசணிக்காய் செய்துவிட்டீர்கள். ஸ்னோ ஒயிட்டின் தீய ராணி எந்த மாயப் பொருளிடம் பேசினாள்? ஒரு புத்தகம், ஒரு கண்ணாடி அல்லது ஒரு படிக கோளம்? ஆம், அது ஒரு கண்ணாடி. மாயா பீன்ஸ்களுக்காக ஜாக் எதை மாற்றினார்? தங்க நாணயங்கள், அவரது தாயின் மாடு அல்லது ஒரு கூடை முட்டைகள்? அவரது தாயின் மாடு. நீங்கள் செய்துவிட்டீர்கள். கொடிய தேவதை ஸ்லீப்பிங் பியூட்டியை எதனால் சபித்தாள்? ஒரு தவளையாக மாறுதல், அவள் விரலை குத்துதல் அல்லது ஒரு நீண்ட மூக்கு வளர்வது? பதில் அவள் விரலை குத்துதல். மூன்றாவது பன்றியின் வீடு எதனால் கட்டப்பட்டது? செங்கற்கள், கல் அல்லது மரம் மற்றும் சிமெண்ட்? செங்கற்கள். நீங்கள் செய்துவிட்டீர்கள். அடுத்த முறை வரை லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் பொத்தானை அழுத்தவும்.